ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் இருந்து ஒரு அக்கா வந்து மரக்கறி சாப்பாடு ஐம்பது சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தான் நாங்கள் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு சாப்பாடு எடுக்க அக்கா வருவா. அவள் வந்து நிற்கிறா, அப்போ அவள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவா. மிச்சத்தை கொண்டு போய் நாங்கள் கொடுப்போம். இப்போ கடை கடண்டு சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாப்பாட்டை கொடுத்த சுவிஸில் இருக்கிற அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்தீங்களா எப்படி வெயில் அடிக்குதுன்னு மழை விட்டு இன்றைக்கு வெயில் வந்துட்டு வாராசா வா வாராசா வா அந்த மாதிரி வர வச்சாச்சு. இனி நாங்கள் அவரை பேசவே மாட்டோம் தெரியுமா? அப்படித்தான். இப்போ வாங்க ஒளிய வைக்கலாமா? இதெல்லாம் கழுவித்தான் வச்சிருக்கிறோம் ஏற்கனவே. இப்போ நிறையட்டுக்கும் அது இப்போ அடுப்பை போடுவோம். தலையிலுங்க இங்கே எல்லாம் தண்ணி நிறைஞ்சிட்டு கணக்காக வந்துட்டு இனி மூடிட்டு பார்த்தீங்களா இனி உள்ளே வைப்போம். ம் இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட தான் சாப்பாடு கொடுக்க போய் நம்மவே கடலையும் கத்திரிக்காயும் குழம்பு வைக்க சொன்னவா, பருப்பு பால் கறி, அதுக்கு பிறகு வெண்டிக்காயை பொரிச்சிட்டு ஒரு பால் கறி வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு வடை பாயாசம். இங்கே பாருங்க, பருப்பை கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்ப்போம், உப்பு சேர்க்குறேன், தண்ணி சேர்க்குறேன் பருப்பு அவிகிறதுக்கு தேவையான அளவுக்கு. இன்னொரு கொஞ்சம் சேர்ப்போம்.
இப்போ மூடி விடுவோம். பருப்பு அவியட்டுக்கும். இதில் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். இதில் குழம்பு வைப்போம். இப்போ இதில் பருப்பு அவியட்டுக்கும் இங்கெல்லாம் வெண்டிக்காய் ரெடி பண்ணுவோம். இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இதில் பருப்புக்கும் தாளிச்சு எடுப்பேன். எண்ணெய் சூடாட்டுக்கும் கத்தரிக்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. கத்தரிக்காய் பொரிச்சாச்சு. இங்கால தேங்காய் பால் எல்லாம் புழிஞ்சாச்சு. இங்கால வெண்டிக்காய் வந்து பால் கறிக்கு பாருங்க, வெண்டிக்காயும் லைட்டாக பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ கடகடண்டு எண்ணெய் சூடாட்டும். இப்போ இதில் வந்து வெண்டிக்காயை வைப்போம். வெண்டிக்காய்க்கு தாளிக்க போகிறேன். சூடாட்டுக்கும் சட்டி. எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம். இதோட பெருஞ்சீரகம், இதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புள்ளி, சின்ன வெங்காயம். இதில் பருப்புக்கும் எடுப்பேன். கரண்டி. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன், தேங்காய் எண்ணெய். இது வந்து வெண்டிக்காய்க்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாட்டும். இதில் தாளிக்கிறதுக்கு செத்தல் மிளகாய் வெட்டி போடுறேன். ரெண்டு மூணு செத்தல் மிளகாய் போடக்க குழம்புக்கு நல்லா இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்ப்போம். இப்போ கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இவ்வளோ நாளும் மழை குளிருக்குல இந்த இளநியை கண்டுகொள்ளவே இல்லை நாங்கள். அது ஒரு ஓரமாகவே இருந்துச்சு. இன்றைக்கு நல்லா வெயில் அடிக்குதா, கடை கடன்னு இளநியை வெட்டியாச்சு நண்பர்களே. இளநீ இளநீ தான், என்ன தேத்தண்ணியால குடித்தாலும் இயற்கையின் கொடையே கூட ஏன்னா விட்டு குடிச்சிட்டு வரேன். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து பருப்புக்கு கொஞ்சம் எடுப்போம். இனி இதில் தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் வதங்கட்டும். இங்கே வெண்டிக்காய்க்கும் வதங்கிட்டு பாருங்க வெங்காயம் எல்லாம். தக்காளி பழம் சேர்க்குறேன். தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இங்கே பருப்பு அவிஞ்சிட்டு பருப்புக்கு வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து முதலாம் பால்.
இதோட ரெண்டாம் பாலும் கொஞ்சம் சேர்க்கிறேன். இதில் உள்ளி, மிளகு, சின்ன சீரகத்தை இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்க்கிறேன். இதோட இங்கெல்லாம் தாளிச்சதையும் சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். பருப்பு கொதிக்கட்டுக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்ப்போம். ஏற்கனவே சேர்த்துருக்கிறேன், இன்னொருக்கா சேர்க்குறேன். கலந்து விடுவோம். பருப்பு கொதிக்கட்டும். இங்கே தக்காளி பழம் வதக்கிட்டு பாருங்க. இனி வந்து குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கறித்தூள் வந்து பாருங்க, இந்த தக்காளி பழம் எண்ணெயோட கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால். முதலாம் பால் இப்போ சேர்க்க மாட்டேன், கொதிச்சு கொண்டு வரைக்கான் சேர்ப்பேன். இதோட கடலை அவிச்சு வச்சிருக்கிறேன்னு சேர்ப்போம். பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்ப்போம். இங்கால வெண்டிக்காய்க்கு பாருங்க, தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து நல்லா கட்டி பாலாக புளிஞ்சு எடுத்துருக்கேன். ஒரு பாதி தேங்காயை மிக்சியில் அரைச்சி முதலாம் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி திக்கான பால் இது சேர்த்துட்டு இதோட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்ப்போம், கொஞ்சமாக உப்பும் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இது கொதிக்கட்டுக்கும். புளியை சேர்க்குறேன். இங்கே வெண்டிக்காய் பால் கறிக்கும் ஒரு கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். இப்போ குழம்புக்கு உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும் வடிவா. இங்கே வெண்டிக்காயை சேர்ப்போம். வெண்டிக்காயை பொரித்து வச்சிருக்கிறேன். ஆக பொரிக்காமல் நல்லா கணக்காக பொரித்து வச்சிருக்கிறேன். இப்போ வெண்டிக்காயை கலந்து விடுவோம். ஆக போட்டு கிளறாமல் மெதுவாக அப்படியே கலந்து விடுவோம். வெண்டை ஆக கலந்தோம்னா வெண்டிக்காய் உடைஞ்சிரும். அதால தான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே சேர்த்து நான் கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சு வரட்டுக்கும். இப்போ பருப்பு இறக்குவோம். இங்கே பாருங்க, உள்ள கொதிக்குது. இனி அரிசியை போட போகிறேன். இங்கே அரிசி எடுத்துருக்கிறேன், களி கொண்டு வருவேன். இப்போ அரிசியை போடுவோம்.
உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி மூடி அவிய வைப்போம். சோறு அவியட்டும். இப்போ பாருங்கள், வெண்டிக்காய் இறக்க போகிறேன். பார்த்தீங்களா? இதுதான் வெண்டிக்காய் பால் கறி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இறக்குவோம். சுவையான வெண்டிக்காய் பால் கறி ரெடி. இங்கெல்லாம் பருப்பும் ரெடி. குழம்புக்கு கொஞ்சமாக முதலாம் பால் சேர்ப்போம். கலந்து விடுவோம். கொதிக்கடுங்க. இங்கே வடைக்கு எண்ணெயை வச்சாச்சு, சூடாகுது. இங்கே பாருங்க, உளுந்து ஒரு மணத்தியால் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் சின்ன வெங்காயம், செத்தல் மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். சேர்ப்போம். இதோட வந்து கொஞ்சமாக தேங்காய்ப்பு, இதோட பெருஞ்சீரகம், உப்பு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். பாருங்க, இப்படி இருந்தால் தான் சரி. அதுக்கு குழம்பு ஊற்றி கொடுக்கவும் இந்த சாப்பாட்டில் சரியாக இருக்கும். இனி இறக்குவோம். இப்போ குழம்பு இறக்குவோம். இங்கெல்லாம் பாருங்க, தேங்காய் பால் எடுத்துருக்கேன். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால் பாயாசத்துக்கு கொதிக்கட்டுக்கும். இங்கெல்லாம் எண்ணெய் சூடாயிட்டு வடையை பொரிச்செடுப்போம். கையை நனைச்சி போட்டு வளமையாக போடுற மாதிரி தான் நான் நிறைய போட்டிருக்கேன் நண்பர்களே. இப்போ தேங்காய் பால் கொதிச்சு கொண்டு வர்றது பசுப்பால் சேர்க்க போகிறேன் பாயாசத்துக்கு. இதில் மூன்று பேக்கெட் எடுத்துருக்கிறேன். மூண்டையும் சேர்ப்போம்.
சீனி சேர்ப்போம் பாயாசத்துக்கு. வச்சுட்டு கலந்து விடுவோம். கொதிக்கட்டுக்கும். ஏலக்காயும் தட்டி போட்டிருக்கணும், ஒரு நாலு ஏலக்காய். இப்போ கொதிக்கட்டுக்கும். சவ்வரிசியை சேர்ப்போம். இப்போ கைவிடாமல் இப்படியே கலந்து கொண்டிருப்போம். இப்போ வடையை எடுப்போம். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டெடுப்போமா. இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு பாயாசத்துக்கு என்ன நெய்யையும் நெய்யை விடுவோம். என்னது கஜுவையும் ப்ளம்ஸையும் வறுத்தெடுக்கிறதுக்கு நெய் சூடாட்டும். இங்கெல்லாம் நெய் சூடாயிட்டு இந்த கஜுவையும் ப்ளம்ஸையும் இதில் போட்டு வறுத்தெடுப்போம். பாருங்க கஜு ப்ளம்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி ஊதி வருதுண்டு, பலூன் மாதிரி பிறக்குவோம். இறக்கி இங்கே பாயாசத்தில் போடுவோம். போட்டுட்டு இதோட தேங்காய் பால் முதலாம் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கைவிடாமல் கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டியா. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாயாசம். இப்போ பாருங்க சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறோம். பார்த்தீங்களா இந்த பதத்தோட வடித்தா தான் சரி. அடுப்பை நிப்பாட்டுவோம். அதாலேயும் வடிக்கலாம் என்ன, நீ பாருங்க நண்பர்களே, அதாலேயும் வடிக்கலாம். பார்த்தீங்களா எங்களுக்கு எது ஈஸியோ அதால் வடிக்க வேண்டியா. இப்போ காகத்துக்கு வைப்போம் பாருங்க. சோறு எல்லாம் போட்டிருக்கேன், பாயாசம் சோறு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வடையையும் சேர்த்து வந்துட்டீனா. ஃபு சுடுது. இதுதான் நான் வேண்டிய இடம். ம் சாப்பிடு சாப்பிடு, போ போ சாப்பிடு, போவேன். ம் சாப்பிடுங்க.
சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க, சோறு, வெண்டிக்காயை பொரிச்சிட்டு பால் கறி வச்சிருக்கிறேன், கடலை கத்திரிக்காய் குழம்பு, பருப்பு பால் கறி, உளுந்து வடை, அங்கால பாயாசம், வாழைப்பழம், தண்ணி போத்தல். இப்போ நாங்கள் இனி கடை கடைன்ட்டு சாப்பாடை கட்டுவோம். இது வந்து சோறு, அதுக்கு பிறகு வெண்டிக்காய், இங்கால பருப்பு, இதோட கடலை கத்திரிக்காய் குழம்பு, இங்கால உளுந்து வடை, அவ்வளோதான். இந்த மாதிரி கடை கடைன்ட்டு எல்லாத்தையும் கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. இதில் வந்து பதினஞ்சு பார்சல் இது அவங்க அக்கா வருவா எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இனி வந்து பாயாசத்தை கட்டுவோம். இங்கே பார்த்தீங்களா பாயாச கப்பை இது நல்லா அப்படியே மூடிடலாம். இந்த மாதிரி விட்டுட்டு ஒரு மூடு பார்த்தீங்களா. சாப்பாடெல்லாம் ரெடி கட்டியாச்சு, பாயாசம் எல்லாம் கட்டியாச்சு. இதில் வந்து பதினஞ்சு பார்சல் இப்போ அக்கா வாரா டக்குன்னு இதை நாங்கள் அவள் கட்டி இதை கொடுப்போம் முதல். இது பாருங்கள், சாப்பாடு, பாயாசம், அதுக்கு பிறகு வாழைப்பழம். இந்த மாதிரி இவைக்கு கட்ட வேண்டியதான். ஓகே, அக்கா வந்துட்டா கொடுக்க போகிறார் ஜூட் பாருங்க.
பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. உண்மைக்கும் இன்றைக்கு காணாமல் வந்துட்டாதான் எனக்கு கவலையாக போயிட்டு நிறைய பேருக்கு நான் கொடுக்க முடியாமல் போயிட்டு பாப்பா நாளைக்கு நின்று நல்ல வடிவாக இன்னும் திருப்தியாக கொண்டு கொடுக்கலாம். இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த சுவிஸில் இருக்கிற அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பைட்டடா. உண்மைக்கும் அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு வரும்போது வர சந்தோஷம் இருக்காது, சொல்லியே முடியாது. Bye bye.